இந்த அளவு தண்ணி இதில் ஊற்றுறேன் பாருங்களேன், இது அப்படியே கீழே தான் போகுது.
ம்.
கரெக்டாக வந்து அது அவ்வளோதான் அப்சார்ப்ஷன், அது கீழே தான் வருது.
கீழ தான் வருது.
பட் இதே அளவு வாட்டரு சேம் அதே குவான்டிட்டி ஆஃப் வாட்டர் இதில் ஊற்றுறப்போ பாருங்களேன், அப்சார்ப்ஷன் ரொம்ப கம்மியாக, அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது.
ஒரு மாதிரி இருக்குது.
பட் இதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே நான் இப்போ இதில் எடுத்துக்கிறேன், அதோட எக்ஸ்ட்ராவாக எடுத்தேன். நீங்கள் பாருங்கள், ஜஸ்ட் லீஃப் நம்ம ஊற்றுறப்போ ஃபுல்லாக ஒரு கொஞ்சம் கூட இதுவே இருக்காது, ஃபுல் அப்சார்ப் ஆகிடுச்சிங்களா? இது பாருங்கள், ட்ரை ஆகுது.
ட்ரை.
இப்போ நான் நல்லா ட்ரை பண்ணிட்டேன். இது அப்படியே தண்ணி இப்போ இது ஃபுல்லாக நான் மறுபடியும் ட்ரை பண்ணிவிட்டு இது பாருங்கள், ஒன் சொட்டு ஈர கூட இல்லை.
தண்ணி தான் இருக்குது ஃபுல்லா.
நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், நீங்கள் பண்ணுங்கள்.
ஓஹோ!
இப்போது இது எடுத்து நம்ம இது இப்படி பண்ணாதான் கொட்டுது.
ரைட். இப்படி பண்ணிட்டோன்னா வந்துடும்.
இது இப்போ அப்படியே வரும்.
இதே வந்துட்டோன்னா வரும்.
பட் இது வந்து நம்ம என்ன தான் எடுத்தாலும் ஜஸ்ட் லீஃப் நம்ம நீங்கள் பண்ண.